Colossians 1:23. If you continue in the faith, if you continue in the faith, grounded and settled. என்ன வார்த்தைங்க! நீங்க இந்த விசுவாசத்தில் தொடர்ச்சியாக வேரூன்றி நிலைப்பட்டு, and you be not moved away from the hope of the gospel, சுவிசேஷ நம்பிக்கையிலிருந்து விலகாமல் இருந்தால், which you have heard and which was preached to every creature which is under heaven, whereof I Paul am a minister. Pavul சொல்லுகிறார், நீங்க இந்த விசுவாசத்தில் தொடர்ச்சியா இருந்து கிரவுண்டடாக செட்டில்டாக நீங்க கேட்டதையும் இந்த சுவிசேஷத்திற்கும் நீங்கள் நிலைச்சு இருந்தீங்கன்னா, பக்கத்துல விசுவாசத்துல செட்டில் ஆகுங்க. ரோமர் 4:20 ஆபிரகாமை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது சொன்னார், அவர் வாக்குத்தத்தத்துக்கு முன்பாக அவிசுவாசத்தினால் செதறாமல் விசுவாசத்தில் அவர் நிலையாக உறுதியாக ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவர் கர்த்தருக்கு மகிமை கொடுத்தார். நான் இங்கிலீஷ்ல படிக்கிறேன். Abraham staggered not at the promise of God through unbelief but was strong in faith. எல்லாம் சொல்லுங்க, strong in faith. எல்லா பிரச்சனையும் தீரணுமாங்க. இன்னொரு வாட்டி, எல்லா பிரச்சனையும் தீரணுமாங்க. நீங்க எதுல செட்டில் ஆகணும்? விசுவாசத்துல செட்டில் ஆகணும். அதுல செட்டில் ஆயிட்டு என்ன பண்ணுவாங்க? கர்த்தருக்கு என்ன செய்யணுங்க? மகிமை கொடுக்கணுன்றார். ஆபிரகாமுக்கு எதுவுமே நடக்காத போதும் நடக்காத காலத்திலும் விசுவாசத்துல தொடர்ச்சியாய் உறுதியாய் இருந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார். கர்த்தரை மகிமைப்படுத்தின உங்க வாய் கர்த்தரை துதிக்கணும். இது நல்லா கேட்டுட்டாமேன்னு சொல்லுங்க. துதிக்கிறவங்க யார் தெரியுமாங்க? எதுவுமே நடக்காத போதும் கர்த்தரை நேசிக்கிறவங்க. குழந்தையே கிடைக்கலையா, ஆனா அவர் கர்த்தரை என்ன செய்தாருங்க? மகிமைப்படுத்தினார். விசுவாச ஜாதி யார் தெரியுமாங்க? நடக்கும்போது துதிக்கிறவங்கல்ல, நடக்காத போது துதிக்கிறவங்க தான் விசுவாச ஜாதி. ஒரு அல்ல சொல்ல மாட்டீங்களா? இப்படி வச்சுங்களேன், எப்படி கண்டுபிடிக்கலான்னு ஒரு சிஸ்டர் வந்து உட்காந்துருக்கு, அது பல பிரச்சனை கண்ணீர் வடிக்குது. ஆனா சர்ச்சில் வந்து கையை தட்டினா போதுங்க, அது தட்டி பாடி அது எதுல நிலைச்சிருக்குங்க? இன்னொன்று வந்து உட்காந்துட்டு உனங்கெல்லாம் வேற வேலையே இல்லைல்ல அப்படின்னு ஒரு மாதிரி நம்மளை பார்க்குறாங்கன்னா அது எதுல நிலைக்கல? Settle in faith, settle in faith, settle in faith. Hallelujah. Pastor, உங்க விசுவாசம் எனக்கு கொஞ்சம் கொடுங்க. கிடைக்காது. எங்க அப்பா 23-40 வருஷம் ஊழியம் பண்ணார். அவர் விசுவாசத்தை எனக்கு கொடுத்துட்டு போலங்க. பைபிளை கொடுத்தாரு, கற்றுக் கொடுத்தாரு. என் விசுவாசத்தை நான் தான் வளர்த்துக்கணும். அப்பா விசுவாசம், அம்மா விசுவாசம், தங்கச்சி விசுவாசம்லாம் உனக்கு வராது. உன் விசுவாசத்துல நிறைய பேர் அப்பா அம்மா விசுவாசத்துல இருக்கீங்க, அது ரொம்ப நாள் நிலைக்காது. ஆனா துன்பங்கள் வரும்போது நீங்க நிலைக்க வேண்டுமானால் அவர் விசுவாசத்துல, அண்ணன் விசுவாசத்துல, தங்கச்சி விசுவாசத்துல நீங்க இருக்க முடியாது. நீங்க உங்க விசுவாசத்துல என்ன செய்யணுங்க? நிலைக்க கத்துக்கொள்ளுங்க. Be strong in faith, giving glory to the Lord. Hallelujah. பக்கத்துல விசுவாசத்துல மட்டும் நிலைச்சிட்டீங்கன்னா உயர்ந்து பறக்கலாம். ஆமென்.